சேலம் மாவட்டம்.
ஆமா, சேலத்துல நாம மாவாட்டுறோம், வாழப்பாடியில தோசை சொல்றோம்.
அப்புறம் சேலம் மாவட்டம்டா வாழப்பாடி சிவசக்தி நாணயக்குழு நமக்கு வெங்கடேசவாதியார் தலைமை.
ஆமாங்க ஐயா,
மந்திரியே, அப்படி இருந்தாலும் இது என்ன ஒரு மாநகரம் மந்திரி?
நான் பைரோகி, நான் பைரோகி.
என்ன ஊரு? வாயில வர கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
அதனால நீங்க சொல்ல வேணாம், நானே சொல்லிக்கிறேன்.
அப்படி மந்திரியாரே, இப்பேற்பட்ட இந்த மாநகரத்திலே இன்று இரவு நம்மளுடைய நாடகம் நடைபெறுவது யாருடைய அனுகிரகம்டா?
ஐயா, ஐயா, இன்னும் உலக உலக மாதாவாக விளங்கி வரக்கூடிய சின்ன மாரியம்மனுடைய தேர் திருநாளையொட்டி ஆமா
சக்தி வாய்ந்த தெய்வம் மந்திரி, சின்ன மாரி என்றால் சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த ஊரையே கட்டி காக்கக்கூடிய கருமாரி உருமாறி மந்திர பிறந்த மகமாரி இந்த ஊரை கட்டி காப்பதனாலே இந்த ஊரை சேர்ந்த நானா பிறந்த அப்பா மார்களும் பெண்ணா பிறந்த என் தாய்மார்களும் இன்னும் வாலிப நண்பர்களும் சிங்க நண்பர்கள் அவர்களும் ஒரு தலைவர் அவர்களும் இன்னும் தர்மகர்த்தா அவர்களும் கோயில் பூசாரி அவர்களும் எல்லாரும் ஒன்றாக கூடி ஸ்ரீ மாரியம்மனுக்கு தேர் திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி ஓர் இரவு அம்மனுக்காக கூத்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமாங்க, சரி, ஆமாங்க ஐயா,
மந்திரி, இந்த கம்ப்யூட்டர் காலத்திலே கலை நிகழ்ச்சி பல கலை நிகழ்ச்சி இருக்குது.
கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் ஆமா
ஆயக்கலை அறுபத்தி நான்கு.
ஆ
எத்தனை கலை நிகழ்ச்சி இருந்தாலும் தெய்வத்துக்கு உகந்தது இந்த தெருக்கூத்து கலையை மட்டும்தான் தெய்வம் விரும்பும்.
ஆ ஆ சரிங்க,
நம்ம மக்கள் எல்லா கலையும் விரும்பி நம்ம பார்க்கிறோம்.
ஆமா ஆ
இருந்தாலும் இந்த தெய்வ கலை என்றால் சாதாரணப்பட்டது கிடையாது.
ஆ ஆமா ஆ
தில்லையிலே சக்தி சிவன் ஆடினார் கூத்து.
ஆமா, திருக்கூத்து.
தில்லையில சத்திய சிவன் ஆடினார் தெருக்கு திருக்கூத்து.
ஆமா.
ஆனால் அவர்களை நாம பார்த்து ஆடுற கூத்து.
ஆ
அப்படியே இந்த தெய்வமே ஆடினது தெருக்கூத்து.
ஆ ஆமாங்க.
அந்த தெருக்கூத்தை மட்டும்தான் தெய்வம் விரும்பும்.
ஆ ஆ
இந்த தினத்திலே அம்மனுடைய மகிமைக்காக ஓர் இரவு கூத்துட்டிருக்காங்க.
ஆ ஆமாங்க.
இந்த சின்ன சின்ன மாரியம்மனுடைய மகிமைக்காகவும் இந்த ஊர் வளர்ச்சிக்காகவும் நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்னடா?
ஆ
என்ன நாடகம்?
இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் நல்ல தேங்காய்.
என்னது? நல்ல தேங்காய்.
இல்ல நல்ல தேங்காய்.
மந்திரி, ஐயா, எப்பேற்பட்ட நாடகம் மந்திரியாரு.
ஆமாங்க.
ஏண்டா நல்ல தங்கால் சரித்திரம், இன்ன கோவில நாடகம், ஹரிச்சந்திர நாடகம், இதெல்லாம் அப்பேற்பட்ட நாடகம்டா.
ஓய் ஆ ஆ ஆமாங்க.
அதை பார்த்து எப்படி நல்ல தேங்காய் நல்ல தேங்காய்னு சொல்லுகிறார்.
ஐயா ஐ நல்ல தங்கால் சரித்திரம்.
ஆஹா, நாடெங்கும் புகழ்பெற்ற நல்ல தங்கா நல்ல தங்கால் சரித்திரம்.
ஆமாங்க. ஆ
மந்திரியே, இந்த நல்ல தங்கால் நாடகத்திலே நான் வேடம் தரித்து இன்னார வேலையில வந்திருக்கிறேனே, நான் எங்க இருக்க குடிவேன்?
ஆ எப்படி
என்னுடைய நாமதியானம் என்ன உனக்கு தெரியுமா?
என்ன நீங்க சொல்ல
தெரியுமா எப்படி?
சாமி, நீங்க யாரு? இப்பேற்பட்ட பஞ்சு மிட்டாய் கலையா? உங்க பேர் என்ன?
என்ன ஊர் என்ன?
உங்க ஊர் என்ன? ஏண்டா கபடி வாயா?
ஏ அப்படித்தான் இருக்குது.
உங்களுடைய பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன் சாமி.
சொல்லாத வித்தை, கட்சி கொடுக்காத வித்தை.
தொட்டு பார்த்தாலும் வராது, கண்ணமே அடிச்சாலும் வராது.
நான் யார் என்பதை சொல்லுகிறேன், கவனமா கேள்றா.
ஆஹா, உங்க மீச அருமையா இருக்கு சாமி.
மந்திரியாரே, இந்த கூத்து கூத்தாடி நீ உங்களுக்கு ஒருத்தருக்கு கூட இந்த மாதிரி மீச இருக்குதா?
ஓய் இல்லைங்க.
ஒருத்தருக்கு கூட இல்ல.
ஆமா
என் மீச மட்டும் வித்தியாசமா இருக்குது.
ஆமாங்க.
என் மீச உனக்கு பிடிச்சு போச்சு மந்திரி.
ஆமா சாமி. ஐயா, ஒரு தடவை தடையை பார்த்துக்கிட்டா காலையில அவுத்து போட்டு போகும்போது தான் தெரியும்.
பாடுறா, என்னடா என்ன எதுக்கு அவுத்து போடுற?
மத்தாளத்துல அவுத்து நாங்க எடுத்து வச்சுக்கிட்டு போகும்போது தெரியும்.
ஓ, மத்தாளத்தை அவுத்து கட்டிட்டு போவீங்க.
ஆமாங்க.
என் மீசி அவுப்புனா இப்படியா தாண்டா நான் என் தாய் வயிற்று வந்தேன்.
முடியாது முடியாது. இதே மண்டியாடியா?
ஆமாடா, இந்த மண்டையோடு தாண்டா எங்க அம்மா அண்டையில வந்தேன்.
ஐயோ, இந்த மண்டையில உங்க அம்மா.
ஏய், என்னடா சொல்ற?
ஐயா, இந்த மண்டையோட வந்திருந்தா உங்க அம்மாளுக்கு வாந்தியான வாந்தி வந்திருக்குமே.
மந்திரியாரே, எப்படி என்ன என்ன
உங்க மண்டையிலே ஒரு இவ்வளவு மயிர் இருக்குதுன்னு.
ஒரு சிறிய திரும்பு மயில் நம்ம அன்னத்துல சேர்ந்து உள்ள போயிட்டா உடனே நமக்கு வாந்தி எடுக்கணுமே, அது வெளியே வர வரைக்கும்.
ஆமா
இத்தா சோட்டு இவ்வளவு முடிவோட அந்த ஐ வயசுல எப்படி இருந்த அப்படின்னு கேக்குற.
ஆமாங்க. ஆமாங்க.
அது எங்க அம்மாவை கேட்டா தாண்டா தெரியும்.
ஐயா, உங்க அம்மால
எங்க அம்மாலியா என்ன என்ன சொல்றேன்? உம்மா.
ஐயா, நீங்க யாரு?
ஏய், யார பார்த்து உம்மா?
இல்ல உங்க அம்மா யாரு?
இதுக்கு மேல ஓயாதுங்க. ஏய், நான் யார் என்பதை சொல்கிறேன், கவனமா கேள்றான்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சாமி.
அடைந்த விடத்தையா நான்
ஐயா
மந்திரி நான் வேடு வந்தாங்க. அதுவானே கனகத்தில் சொல்ல முடியும்.
ஐயா
காட்டுல வாழ்ந்து வரக்கூடிய வன வேடுவனா வன வேடுவே.
வேடுவனுக்கு ஐயா வேடுவனுக்கு பஞ்சு மிட்டாய் தலைவனுக்கு
என்ன தலைக்கு?
இல்ல அருமையா இருக்கிறீங்க.
நான் அரக்க குலத்துல சேர்ந்தவன்.
தெரியுங்க.
உங்களுக்கு அன்ன ஆகாரம் என்ன தெரியுமா?
என்னத்தை சாப்பிடுவீங்க?
காட்டு மிருக சாமிகளை ஓட ஓட பீறி அடித்து வேட்டையாடு.
பீர் அடிச்சுட்டு தான் சாப்பிடுவீங்க.
அது ஓடிக்கிட்டு இருக்கோம். நான் அப்படியே அடிச்சு பீறி அப்படியே அழகத்தால பீறி அடிச்சு புடிச்சு மிருகத்துடைய கழுத்தை கடிச்சு அப்படியே ரத்தத்தை உறிஞ்சு குடிப்பேன்
குஞ்ச கடிப்பீங்களா கடிக்க மாட்டீங்களா?
கடிப்பேன்.
எனக்கு ஒரு
அதுதான் நல்லா இருக்கு எனக்கு.
நான் ஒரு நான் ஒரு மிருகம் காமிக்கிறேன்.
அந்த குஞ்சுக்கு கீழே ரெண்டு இருக்குது, அது என்ன?
கொட்டை.
அதுதான் இன்னும் நல்லா இருக்கு குடுறா.
ஏ எனக்கு இல்ல.
உனக்கு இல்லையா?
ஏங்க
ஏண்டா உனக்கு இருக்கும்னு தானே நினைச்சேன்.
இன்னும் கல்யாணம் பண்ணணும், வேலை இருக்குது,
ஏண்டா தாண்டா நல்லா இருக்கு எனக்கு.
கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டுங்க.
உங்க சட்டில வேற எவனாவது கொடுப்பானா கொட்டைய?
ஆ குடுக்கறதுக்கு ரெடி ஆகுறானுவ.
சொல்றா, நான் கடிச்சுக்கிறேன்.
ஏய் தங்கராசு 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 பாக்கி வெளிய வா.
அப்படிங்களா? ஏட்டா நீ ஏன் குர்ரா, நீ நல்லா இருக்கிறடா வந்து, நீ ஏன் இவ்வளவு அழகா இருக்கிறன்னா அது எப்படிடா இருக்க?
வேணாம் சாமி, ஏன் கொட்டை
டேய் டேய் இல்லையடா,
ரொம்ப கசப்பா இருக்குங்க, நல்லா இருக்காதுங்க, சுத்தமான கசப்பு.
உங்க செட்டால பூரா பார்த்தா ஒருத்தரை கூட எனக்கு பிடிக்கல.
ஆ
நீதான் ரொம்ப எளிமையா இருக்கிற.
ஆமா
உன்னை பார்த்தா என் தங்கத்தை அப்படியே தலை தலை குழு குழு மொழு மொழுன்னு இருக்கிற.
ஆ ஆமா,
உன் குஞ்சு தான் சூப்பரா இருக்கும், உன் கொட்டை நல்லா இருக்கும், கடிச்சு சாப்பிடுறா.
சோப்ப முடியாது. என் குஞ்ச சோப்பு வேணாம், என் குஞ்சு ஆவாதுங்க.
சரி பரவாயில்ல எனக்கு மந்திரி, நாங்க எத்தனை தான் ஆடினாலும் கோமாளி இல்லைன்னா கூத்தே இல்லை.
சரி சாமி, கடிக்க மாட்டேன்ல. ஓய், ஏன் அதனால என் குஞ்சு மட்டும் விட்டுருங்க.
அது உயிர் நாடி மந்திரி, அதை நான் கடிச்சு எடுத்துட்டா உன் உயிர் போயிட்டா இந்த குழுவே கமால் ஆகி போயிடும்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ
கூத்துக்கு ஒரு வேஷத்துக்கு ஒரு ஆள் இல்லைன்னா கூட வேற ஆளு சுவாதியார் கூட்டு வந்துருவாரு.
ஆ
இந்த மாதிரி கோமாளி இந்த உலகத்துல ஒன்ன விட்ட ஆள் கிடையாது.
ஏங்க நீங்க வேற, என்னை விட பிரமாதமா ஆடுவான் நம்ம குண்டுமணி.
என்ன ஏதாவது பார்த்தம் பார்த்தேன் அப்படியா?
ம் ஆமா.
அப்படி ஒரு ஆள் இருக்குதா?
ஆ அப்படியே குரலுக்கெல்லாம் உருண்டு உருண்டு வருவான் பாருங்க.
சரி, ஆஹா சரி, எழுந்துரு மந்திரி.
சரி சாமி.
அப்படி வனத்தில நான் வேட்டையாடு காட்டு மிருகங்கள் சிங்க சிறுத்தைன்னு சொல்லக்கூடிய கொடிய மிருகங்கள் எல்லாம் நான் அடித்து ஓட ஓட கடிச்சு புடிச்சு சுட சுட சாப்பிடுறவன் அப்பேற்பட்ட வனவேடவன்
ஆ ஆ ஆ சரி சாமி. அப்பேற்பட்ட வீர தீரன், வீரத்திலே சிறந்தவன், வல்லாமையிலே சிறந்தவன்.
சிறந்தவன். நான் தான் மிருக ஜாதி ரத்தத்தை குடிக்கிறேன் இல்லையா? அது மாம்சத்தை அப்படியே சுட சுட சாப்பிடுறேன் இல்லையா?
ஆமாங்க.
என்னுடைய மொஜ பலத்தை பார்த்தியா?
உங்களுக்கு எப்படிங்க இருக்குது? ஓட்டப்பட்டி
இந்த மார்போ கரத்தோன் என்ன செய்ய இந்த உலகில வல்லல் உண்டா?
உண்டா?
ஏய் மந்திரியாரே,
ஐயா.
இந்த வேடனுடைய மார்போ அகண்டட்ட மார்பு.
ஆமா சாமி, அகந்திட்ட மார்பு நீண்ட சரி.
என் மார்பு என் கரமோ நீண்ட கரம். என்ன ஜெயிக்க அந்த உலகத்துல அது வள்ளல் உண்டா?
இல்லை இல்லை இல்லை, ஜெயிக்கவே முடியாது.
முடியாது.
அங்க பாரு, வேகமா போறாரு பாரு, உன்னை ஜெயிக்கிறதுக்கு தான் வர்றாரு.
என்னது? இன்னைக்கு என்னமோ தெரியல, இந்நாள் வரைக்கும் மந்திரி இந்த மாதிரி ஒரு அறுபஞ்சயம் திரேகத்துல காட்டுது கிடையாது.
ஐயா எப்படிங்க காட்டுது?
டேய் மந்திரி, ஆனா என் கையம் பார்த்தா பத்தாது ஊருது. நான் யாரோட சண்டை செய்ய போவது? மந்திரி போவது. ஆனா என் கையம் பார்த்தா பத்தாது ஊருது. இந்த வேடுவை யாரோட சண்டை செய்ய போவது? நான் போவது. வாடா சண்டைக்கு, வாடா சண்டைக்கு, வாடா சண்டைக்கு, வாடா சண்டைக்கு, வாடா. என் கையெல்லாம் அன்னைக்கு பச்சை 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 இருக்குது. நான் யாரோட சண்டை செய்ய போவது? ஏன் வலபட்சமாக பண்ற துடிக்குது. யாராவது வாதுக்கு வருவார்களா?
இல்லை,
ஏன் இடம் போச்சு இடம் போச்சு அன்னைக்கு துடிக்குது. யாராவது எதிரி இருப்பாங்களா?
இருக்க முடியாது, இருக்க முடியாதுங்க.
என்னது இருக்க முடியாது.
இந்த வாயில போட்டுக்குங்க, வலை கொஞ்சம் துடிக்குது இல்லையா, வாயில போட்டுக்கிட்டீங்கன்னா சரியா போயிடும்.
என்னது? ஆமா. ஏண்டா ஏண்டா கல்லை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து வாயில் போட்டு கட்டுறேன்.
வாயில போட்டு மட்டி போட்டு உட்காருங்க.
ஏய்,
ஏங்க ஏங்க
காட்டு மிருகச்சாதியுடைய மாம்சத்தை நான் சாப்பிடுறோம்னு சொல்றேன். இந்த கல்லை சாப்பிடுறோம் நானு?
இல்ல சாமி, என்கிட்ட கொடுத்துருங்க.
ஏய், அப்படி எல்லாம் அன்னைக்கு இருக்குது.
ஓய்
பார்த்தா எனக்கு நாலு நெருங்கிட்ட மாதிரி இருக்குது.
ஆமா சாமி, எரிஞ்சிச்சு
அப்படி இருந்தாலும் மந்திரியாரே, இந்த கானகத்தில் வேட்டையாடுவது வழக்கம்.
ஐயா.
எனக்கு பசி அதிகமாகிட்டு இருக்குது. கானகத்துல வேட்டையாடுவது வழக்கம்.
உங்களுக்கு சங்கு ஊதிட்டான்.
டேய் மந்திரி, சொல்லுகிறேன்.
ஆனா எனக்கு சண்டை என்ன சந்தோஷம், வேட்டை என்ன வீராப்பு. மந்திரியாரே, இந்த வனவேடனுக்கு சண்டை என்ன சந்தோஷம், எனக்கு வேட்டை என்ன வீராப்பு. மிருகத்தையே மந்திரி நான் சாப்பிடுவேன். அதே மந்திரியாரே
ஐயா தம்பி,
தம்பி, இந்த வனவேடிகளுக்கு
இவனுக்கு குஞ்சுன்னா ரொம்ப பிடிக்கும்.
இப்ப பார்த்தேல்ல, நான் வெறி பிடிச்சுவேன், நான் அரக்க உங்களை சாற்றுவேன்.
பாத்தி இல்ல வெறி பிடிக்கும் நாய் குஞ்ச பிடிச்சு கடிச்சு போடுவான்.
ஆமா மந்திரியாரே, எனக்கு வயிற்று பசி அதிகமாகி போச்சு.
ஐயா
இன்னைக்கு கானகத்தில் அதுவான தீவாரத்தில் என்னுடைய வனத்தில் நான் வேட்டையாடு மிருக ஜாதிகள் எல்லாம் அடித்து பிடித்து கடித்து
மிருக ஜாதிகளை பிடிக்க வேண்டும். சரி சாமி.
பிடித்து நான் சாப்பிடணும். நீ மாம்சம் சாப்பிடுவேடா?
நான் நான் மாமிசம் சாப்பிடுறது இல்லைங்க.
ஏண்டா காட்டு மிருக சாதி மாம்சம் சாப்பிட மாட்டேன்?